அடிப்படையில வாக்குரிமை அப்படின்றத வந்து நம்ம ரொம்ப எளிமையா கடந்து போறோமோ அப்படின்ற ஒரு சிந்தனை வந்து தோன்றுது. ஏன்னா வாக்குரிமை அப்படின்றது ஏதோ இன்னைக்கு பிறந்ததுனாலேயே நமக்கு வந்து சுலபமா கிடைச்சது அப்படின்ற ஒரு ஒரு மனப்பான்மை இன்றைய தலைமுறை கிட்ட இருக்கிற மாதிரி ஒரு கண்ணோட்டம் இருக்கு. அடிப்படையில இந்த வாக்குரிமை எப்படி வந்தது, அதற்கு நம்ம எவ்வளவு போராடணும், எவ்வளவு தலைவர்கள் இதுக்காக வந்து கஷ்டப்பட்டாங்க, சிரமப்பட்டாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் மிகப்பெரிய நீண்ட வரலாறு. இது வந்து சுதந்திர இந்தியாவுக்கும் முன்னோடிய ஆஹ் தலைவர்கள் வந்து பாடுபட்ட விஷயம். இன்னைக்கு எஸ்ஐஆர் போன்ற பல விஷயங்களால வாக்குரிமை அப்படின்றது பறிக்கப்படுது அப்படின்னா நம்மளுடைய சுதந்திரம் பறிக்கப்படுறதுக்கான ஒரு அடிப்படையை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். உண்மையிலேயே ஆஹ் இந்த வாக்குரிமை அப்படின்ற விஷயத்துக்கு சென்னை முன்னாடி மெட்ராஸ் பிரசிடென்சியா இருந்தது இல்லையா, சென்னை மாகாணம், அப்படி இருந்த காலகட்டத்திலேயே, அதுவும் ஆங்கிலேயர் ஆட்சி காலகட்டத்திலேயே நம்ம வந்து அடிமைத்தனம்னு சொல்றோம் இல்லையா, அடிமை ஆங்கில ஆட்சியில அடிமையா இருந்தோம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடியே முதல் முறையாக பெண்களுக்கு வாக்குரிமை கொடுத்தது அப்படின்றது நம்ம சென்னை பிரசிடென்சில தான் முதல் முறையாக சட்டமாக இயற்றப்பட்டிருக்கு. அதுவும் பல காரணிகளுக்கு உட்பட்டு. இப்போ கொடுக்குறோம் இல்லையா அனைவருக்கும் வாக்குரிமை அப்படின்றது அப்போ கிடையாது. முதல்ல பாத்தீங்கன்னா வாக்குரிமை அப்படின்றது வெள்ளைக்காரர்கள் காலகட்டத்திலேயே இந்தியர்களுக்கும் ஆட்சியில பங்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு அடிப்படை அரசியல் சட்டம் இங்க கொண்டு வரும் பொழுது அதை தமிழ்நாட்டுல முக்கியமா எடுத்துட்டீங்க அப்படின்னா ஜஸ்டிஸ் பார்ட்டி அவங்க வந்து சரியா பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க பயன்படுத்தினுடைய அடிப்படையில அரசியல் ஆட்சி அதிகாரத்துல இந்தியர்கள் முக்கியமாக பிராமணர் அல்லாதோர் அதுல வந்து பயன்பெறணும், அவர்களுக்கான கல்வி உரிமை கொடுக்கணும் அப்படின்னு மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. அதன் அடிப்படையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுக்கு முன்னாடியே பெண்களுக்கான வாக்குரிமையை நம்ம கொடுக்கணும் அப்படின்ற ஒரு தீர்மானத்தை சென்னை மாகாணம் நிறைவேற்றுறாங்க. இதன் அடிப்படையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு ஆஹ் நமக்கு வந்து சுதந்திரம் கிடைச்சது. இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சி தனி நாடாக அறிவித்ததுக்கு அப்புறம் இந்த நாடெல்லாம் எவ்வளவு நாளைக்கு தாக்கு பிடிக்குதுன்னு பார்க்கலாம். இவர்களுக்கு இந்தியர்களுக்கு ஆட்சி செய்ய தெரியாது, இந்தி இவ்வளவு பெரிய மக்கள் தொகையை கண்ட்ரோல் பண்ண தெரியாது, இவர்களுக்கு நிர்வாகம் தெரியாது அப்படின்னு பல ஏளனங்கள் வெள்ளைக்கார ஏகாதிபதிகளால அன்றைக்கு வந்து வைக்கப்பட்டது. அப்பொழுது முக்கியமாக நம்மளுடைய அரசியல் அமைப்பை ஏற்று அதை எழுதி அனைவருக்கும் சமமான ஒரு சட்ட தீர்த்த திருத்தங்களை சட்டங்களை வகுத்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு நம்ம இந்த சமயத்துல வந்து பெரிய ஒரு வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கோம். எழுபத்தைந்து கால சுதந்திர இந்தியாவுல இன்றைக்கும் அவர் அன்று இயற்றிய அரசியல் அமைப்பின் அடிப்படையில் சில திருத்தங்கள் மட்டும் செஞ்சு காலப்போக்குல தேவையான திருத்தங்களை மட்டும் செஞ்சு நம்ம இன்றைக்கும் அதை பின்பற்றி ஜனநாயக நாடு இது, இது ஒரு குடியரசு நாடு அப்படின்னு நம்ம மார்த்தட்டிக்கக்கூடிய அளவுக்கு அன்றைய சுய ஆஹ் தேவை இல்லாம தன்னலமற்ற ஒரு ஒரு அரசியல் அமைப்பை இந்த நாட்டுக்கு கொடுத்தவர் அண்ணல் அம்பேத்கர். அதன் அடிப்படையில இது ஒரு குடியரசு நாடு, இது ஒரு மக்களாட்சி நாடு அப்படின்னு உறுதிப்படுத்தும் விதமாக பொது தேர்தலை நடத்துறதுக்கான விதிகளையும் வகுத்திருந்தார். அந்த அடிப்படையில இருபத்தி ஓரு வயது பூர்த்தியான ஒரு இந்திய குடிமகன் வாக்குரிமை பெறுகிறான். எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் ஜாதி, மதம், இனம், மொழி, கல்வி, வருமானம், அப்புறம் வந்து சொத்து மதிப்பு, இதன் அடிப்படையில மட்டுமே முன்னாடி வாக்கு செலுத்திக்கிட்டு இருந்த எல்லா முறைகளையும் உடைத்தெறிந்து ஆண் பெண்ன்ற பாலினம் வேறுபாடு கூட இல்லாம இருபத்தி ஓரு வயது பூர்த்தியான அனைவருக்கும் வாக்குரிமை அப்படின்ற விஷயத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நம்ம ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு நாளாக அறிவிக்கும் பொழுது இந்திய அரசியல் அமைப்புக்கான தனிப்பட்ட இறையாண்மையுடைய அரசியல் அமைப்பு சாசனம் ஏற்றப்பட்ட பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று அப்போ அக்டோபர் மாதத்துல தொடங்கக்கூடிய இந்த முதல் பொது தேர்தலானது நாடு முழுக்க நடக்குது. அப்போ கிட்டத்தட்ட முப்பது கோடி மக்கள் பாப்புலேஷன் இருந்த நம்ம நாட்டுல பதினேழு கோடி வாக்காளர்களை நம்ம முறைப்படுத்தி அதை பட்டியல்படுத்தி அவர்களுக்கு வாக்குரிமை கொடுத்து வாக்கு செலுத்துறதுக்கான விழிப்புணர்வை கொடுத்து தேர்தலை நடத்தி முடிச்சோம். இது உலக நாடுகளே உற்று பார்த்த ஒரு முதல் பொது தேர்தல், மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடாக இந்தியா உருவெடுத்ததுக்கான ஒரு அடிப்படை. இந்த தேர்தலில் இருபத்தி ஒரு வயதுக்கு உட்பட்ட அனைவருக்குமான வாக்குறுதி வாக்குரிமை அப்படின்றது வந்து உலக அளவுல திரும்பி பார்க்கப்பட்ட ஒரு விஷயமா நம்ம யோசிக்கலாம். சோ இவ்வளவு போராட்டங்களுக்கு பிறகு நமக்கு கிடைச்ச அந்த வாக்குரிமை அப்படின்றது இருபத்தி ஒரு வயது அப்படின்றது வந்து அடிப்படையில அப்பொழுது கல்வி அறிவு மிக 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 பின்தங்கி இருந்த இந்தியா போன்ற நாடுகள்ல கல்வி அறிவு இல்லாதவர்களுக்கு வாக்கு செலுத்துவது எப்படி, முதல்ல வாக்கு செலுத்துவதுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்றத கொண்டு போய் சேர்த்ததே அன்றைய இருந்த தலைவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலா இருந்தது. தேர்தல் ஆணையம் அப்படின்ற ஒரு ஆணையத்தை அமைச்சு அது எந்த ஒரு அரசியல் சார்பும் இல்லாம அதிகார சார்பும் இல்லாம ஒரு தனி பாடியா இயங்குறதுக்கான, எப்படி நீதித்துறை தனியா இயங்குதோ அந்த மாதிரி வந்து தேர்தல் ஆணையமும் தனிப்பட்டு இயங்கணும், இதுதான் ஜனநாயகத்தின் அடிப்படை அப்படின்ற மாதிரி அரசியல் அமைப்புல திருத்தங்கள் கொண்டு வந்து பல தீ திருத்தங்களை வந்து ஒரு ஒரு முறையும் மாற்றி மாற்றி காலத்துக்கு ஏற்ப இன்றைய நம்ம இன்னைக்கு வந்து விவிபேட் மிஷின் வச்சிருக்கோம், எலக்ட்ரோ ஓட்டிங் மிஷின் வச்சிருக்கோம். இதெல்லாம் வச்சு இன்னைக்கு நவீன மயத்துல நம்ம தேர்தலை சந்திச்சு வாக்களிக்கும் முறை வரைக்கும் திருத்தங்களை மாறி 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 காலத்துக்கு ஏற்ப நம்ம பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு வந்து இன்னைக்கு வாக்கு செலுத்திக்கிட்டு இருக்கோம். இன்றைய காலகட்டத்துல நம்ம அடிப்படையா பார்க்க வேண்டியது இந்த எஸ்ஐஆர் மூலமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நூறு குற்றவாளிகள் ஏன் ஆயிரம் குற்றவாளிகள் கூட தப்பிக்கலாம், ஆனால் ஒரு நிரபராதி தண்டித்து விடக்கூடாது அப்படின்றதன் அடிப்படையில எத்தனை போலி வாக்காளர்கள் வேணா இருக்கலாம், இல்ல விடுபட்ட வாக்காளர்கள் இருக்கலாம், சாரி ஏதாவது இறந்த வாக்காளர்களுடைய நேர்கள் பேர்கள் வந்து பட்டியலில் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் ஒரு தகுதி வாய்ந்த இந்திய குடிமகன் கூட வாக்கு உரிமை இல்லாம போகக்கூடாது. அதன் அடிப்படையில தான் இந்த எஸ்ஐஆர் அப்படின்றது காலங்காலமா நடந்து வந்துட்டு இருக்கு. ஆனா சமீப காலமா என்ன நடக்குதுன்னா, கள்ள ஓட்டுக்காக சேர்க்கப்படுகிற வாக்குகளும் வாக்கு வங்கியை சிதைக்கிற விதமா சில குறிப்பிட்ட மக்களுடைய வாக்குகளை நீக்குவதன் மூலமாகவும் ஒரு ஒரு தன் ஒரு சார்புடைய ஒரு நிலைப்பாட்டை வந்து தேர்தல் ஆணையம் செயல்பட்டு இருக்கோம் அப்படின்ற விமர்சனம் தொடர்ந்து நாடு முழுக்க இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கு உதாரணம் தான் நம்ம பீகார்ல பார்த்த எஸ்ஐஆர். அதுல அறுபது லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் நீக்கப்பட்டு பிறகு அதுல சேர்க்கப்பட்டார்கள் சிலர் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். சோ இதுல எத்தனை பேரு தன்முயற்சி எடுத்து தன் வாக்கை வந்து போய் சேர்க்கணும், விடுபட்டிருப்போம், நம்ம வாக்குரிமையை நம்ம செலுத்தணும், நமக்கான மக்கள் பிரதிநிதிகளை நம்ம தான் தேர்ந்தெடுக்கணும், இந்த வாக்குடைய உரிமை, இந்த வாக்குடைய அருமை, இந்த வாக்குடைய மதிப்பு தெரிஞ்சு எத்தனை பேர் போய் அதுல வந்து அப்ளை பண்ணி திரும்ப அவங்க நேம வந்து சேர்த்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மிக மிக குறைவாக தான் இருக்கும். ஏன்னா வாக்கு அரசியல் மேலேயும் அரசியல் கட்சிகள் மேலேயும் மக்களுக்கு நம்பிக்கை இழந்து வரக்கூடிய இந்த காலகட்டத்துல தேர்தல் அரசியலை புறக்கணிக்கக்கூடிய இருபத்தைந்துல இருந்து முப்பது சதவீதம் மக்கள் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல நம்ம இது மாதிரியான நீக்கங்களை அதிரடியா செய்யும் பொழுது, நிறைய குளறுபடிகள் இருக்கும் பொழுது இது மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு தொய்வை ஏற்படுத்தும். இதன் அடிப்படையில தான் இந்த எஸ்ஐஆர் இவ்வளவு அவசர கதியில இப்ப நடத்துறது என்ன அவசியம்? எவ்வளவு போலி வாக்காளர்கள் இருந்தாலும் சரி, ஆனால் சரியான வாக்காளர்கள் நீக்கப்படக்கூடாது அப்படின்ற அடிப்படையில தான் இப்ப இந்த எஸ்ஐஆரை எதிர்த்து பல கட்சிகளும் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. முக்கியமாக எவ்வளவோ காலம் இருந்தது. முக்கியமா சொல்லணும்னா பீகார்ல நீங்க எஸ்ஐஆர் தொடங்கும் போதே தமிழ்நாட்டிலையும் தொடங்கியிருந்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு ரெண்டு மூன்று மாதங்கள் இங்கே அந்த பணிகளானது போய்கிட்டு இருந்திருக்கும். அவசர கதியில அவசர அவசரமா நீக்குதலோ சேர்த்தலோ நடக்காம இருந்திருக்கும். ஆனா இப்போ பீகார் தேர்தலுக்கும் அவசர அவசரமா அங்க ஒரு காலக்கெடு, தமிழ்நாடு தேர்தல் நெருங்கி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலேயும் ஒரு மாச காலக்கெடுவுல வந்து இவ்வளவு அவசர கதியான ஒரு எஸ்ஐஆர் நிகழ்வுகள் இதெல்லாம் வந்து ஏற்புடையதா அப்படின்றத நம்ம கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்கக்கூடிய எல்லோரும் இந்த வாக்கினுடைய மதிப்பு என்ன, இந்த வாக்கினுடைய வலி என்ன, வரலாறு என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு கேள்வி கேட்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவை போடணும் அப்படின்னு நினைச்சேன். இந்த பதிவை பத்தினா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் then அடுத்தடுத்து அரசியல் பற்றிய பல விழிப்புணர்வு வரலாற்று தரவுகளை இந்த சேனல்ல போட போறோம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. நான் VELLORE NKR.